இனிமைதான் பொழிந்ததே வழிந்ததே.
பறிபோகும் பொதுச் செயலாளர் பதவி, எடப்பாடி இல்லாத அதிமுக உருவாகிறது. ஒட்டப்பட்ட போஸ்டரால் பரபரப்பு. இடியை இறக்கும் சீனியர்கள். நீதிமன்றம் ஓடிய எடப்பாடி பழனிசாமி பாஜகவை விட்டு விலகுகின்றார். எடப்பாடி பழனிசாமி பற்றி இவ்வளவு செய்திகள் அடங்கியிருக்கிறது. எல்லாவற்றையும் விரிவாக பார்க்கலாங்க. ஆனால் உங்ககிட்ட நான் கேட்பது ஒன்றே ஒன்று தான். இது வரைக்கும் இந்த விவசாயினுடைய யூடியூப் சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு ஆதரவளிங்க. முதல்ல சீனியர்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக என்ன மாதிரியான இடியை இறக்கியிருக்கிறாங்க அப்படின்ற விஷயத்தை கொஞ்சம் சுருக்கமாக பார்த்துடலாம். பாஜகவுடன் கூட்டணி இல்லை அப்படின்ற முடிவில் எடப்பாடி பழனிசாமி இருக்கின்றார் என்ற விஷயமானது எப்படி தெளிவாகுதுன்னு கேட்டிங்கன்னா, லேட்டஸ்ட்டாக எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக களம் இறங்கி இருக்கக்கூடியவர் சைதை துரைசாமி. கொங்கு மண்டல தலைவராகவே இருந்தாலும் அவர் அதிமுகவினுடைய சென்னை முகமாக அறியப்படுகின்றார். குறிப்பாக சைதாப்பேட்டையினுடைய கிங்காக அறியப்படுகின்றார். அனுபவசாலி, எம்ஜிஆருடன் பணியாற்றியிருக்கின்றார். கலைஞரை தீவிரமாக எதிர்க்கக்கூடியவராகவும் இருந்திருக்கின்றார். அவர் சமீப காலமாக அமைதியாகவே இருந்தாலும் இப்போது அதிமுக போகின்ற பாதையை பார்த்த பிறகு தன்னுடைய கருத்தை சொல்லியாக வேண்டும், கட்சி விட்டு நீக்கினவங்களை மீண்டும் சேர்க்க வேண்டும் என்று சொல்லிட்டு கோரிக்கை வைத்திருக்கின்றார். அதற்கு அதிமுக ஐடி ஆனது எதிர்வினை ஆற்றி இருக்கிறது. ஏம்பா இத்தனை நாளும் அதிமுகவுக்காக களத்தில் இறங்கி போராடாதவங்க, திமுகவுக்கு எதிராக குரல் கொடுக்காதவங்க, ஒரு சீசன் பொலிட்டீஷியனாக இருந்துக்கிட்டு இன்னைக்கு அதிமுகவுக்கு ஐடியா கொடுக்குற அளவுக்கு வந்துட்டாங்களா? இவங்கெல்லாம் சொல்லி நம்ம கேட்கணுமா? அதிமுக எத்தனையோ போராட்டங்களை செய்திருக்குது. போராட்ட களத்தில் நம்முடைய சைதை துரைசாமி அவர்களை பார்த்துருக்கீங்களா? சரி, திடீர்னு ஏன் இந்த கோழி கூவுது? ஏன்னா பாஜகவுடன் அதிமுக கூட்டணி வைக்கலன்னா என்ன பண்ணுறது? அதற்காக பாஜக இல்லை என்றால் அதிமுக வெற்றி பெற முடியாது. சிறுபான்மையர் வாக்கா அதிமுக என்றைக்கு திமுகவிலிருந்து பிரிந்ததோ அன்றையிலிருந்து அதிமுகவை ஆதரித்துக் கொண்டிருக்கக்கூடிய சிறுபான்மையர்கள் ஆதரித்துக் கொண்டிருக்கின்றார்கள். என்னதான் பாஜகவுடன் கூட்டணி வைத்தாலும் சரி, அதிமுக வரக்கூடிய சிறுபான்மையர் வாக்கு வந்துகிட்டு தான் இருக்கிறது. திமுக அளவுக்கு வரலனாலும் அதிமுகவுக்கு எந்த அளவுக்கு வருமோ அந்த அளவுக்கு வந்துகிட்டு இருக்குது. அதனால சிறுபான்மையர் வாக்குகளை நீங்க கருத்துல கொள்ள வேண்டாம். ஏன்னா அதை விட பாஜகவுக்கு ஏகப்பட்ட வாக்குகள் இருக்கிறது. அது பிசாசு போல பேய் போல வளர்கிறது. அதனால பாஜகவுடன் கூட்டணி வைத்தால்தான் அதிமுக வெற்றி பெறும்.
மாநிலத்தில் ஆட்சி கட்டளை இருந்து 2026 தேர்தலை சந்திக்கக்கூடிய திமுகவை எதிர்கொள்ள வேண்டும் என்றால் அது படை பரிவாரங்களுடன் தேர்தலில் இறங்க போகுது. ஆனால் நீங்கள் எதிர்கட்சி வரிசையில் இருந்து தேர்தலை சந்திக்க போறீங்க. ஆகையினால மத்திய அரசாங்கத்துடைய துணை இருந்தால் மட்டும்தான் மாநிலத்தில் ஆளுங்கட்சியாக இருந்து திமுக தேர்தலை சந்திக்கின்ற போது நாம் எதிர்கொள்ள முடியும். அதனால் தயவு செய்து நான் இன்னைக்கு சொல்கிறேன், பாஜகவுடன் கூட்டணி போடுங்க, ஒருங்கிணைந்த அதிமுக உருவாக்குங்க அப்படின்னு சொல்லுகின்ற சைதை துரைசாமிக்கு எதிராக பாஜகவுடன் கூட்டணி வைக்கணுமா? களத்துக்கவே வராத காலம் கடந்த அரசியல்வாதி நம்மளுக்கு அறிவுரை வழங்குகின்றார் என்று சொல்லிவிட்டு சைதை துரைசாமிக்கு எதிராக களம் இறங்கி இருக்கின்றார்கள். இப்போ சைதை துரைசாமியை பொறுத்த வரைக்கும் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆதரவாக தான் இருந்தார். புதிய தலைமுறைக்கு தந்த பேட்டியாக இருந்தாலும் சரி, தந்தி டிவிக்கு தந்த பேட்டியாக இருந்தாலும் சரி, பாலிமர் தொலைக்காட்சிக்கு தந்த பேட்டியாக இருந்தாலும் சரி, அதிமுகவில் கடந்த காலங்களில் அன்றைக்கு யாரெல்லாம் தலைமையில் இருந்தாங்களோ அவங்கள பற்றி இரண்டாம் கட்ட தலைவர்கள் எந்த மாதிரி பேசினாங்க, எப்படி நடந்துக்கிட்டாங்க, எத்தனை வழக்குகள் போட்டாங்க, அன்றைக்கு இருந்த அதிமுக தலைமைக்கு எதிராக புதிய கட்சி எப்படி தொடங்கினாங்க, இப்படி ஏகப்பட்ட விஷயங்கள்லாம் சுட்டி காட்டி சைதை துரைசாமி அவர்கள் மறப்போம் மன்னிப்போம், அரசியலில் நிரந்தர எதிரியும் அல்ல, நிரந்தர நண்பனும் அல்ல, அதிமுகவுக்கு வெற்றி மட்டும்தான் முக்கியம், அதை 2026 பெற்றே ஆக வேண்டும். 2026 பெறவில்லை என்றால் அதிமுகவை அழித்த பழி எடப்பாடி பழனிசாமிக்கு வந்துடும். அதனால பிரிந்து சென்றவர்களையும் நீக்கினவங்களையும் கட்சியில சேருங்க, பாஜகவுடன் கூட்டணி போடுங்க அப்படின்னு சொல்லுகின்ற போது சைதை துரைசாமிக்கு எதிராக அதிமுகவினர் கடும் கண்டனத்தை பதிவு செய்திருக்கின்றார்கள். குறிப்பாக அதிமுக ஐடி விங்ஸ் ஆனது எடப்பாடி கையில தான் இருக்குது. அது சைதை துரைசாமிக்கு கடுமையான கண்டனத்தை பதிவு செய்திருக்கிறது. பாஜகவுக்கு ஆதரவாக களம் இறக்கப்பட்டிருக்கக்கூடிய இன்னொரு புள்ளி. அதனால இது ஸ்லீப்பர் செல்லு பாஜகவுக்கு, எனக்கு தெரியாதா அப்படின்ற ரேஞ்சில் பேசியிருப்பதனால பாஜக கூட்டணி வேண்டாம் என்ற முடிவுக்கு எடப்பாடி பழனிசாமி வந்திருக்கிறார் என்ற விஷயமானது நன்றாக தெரிகிறது. இப்படி சைதை துரைசாமி ஒரு பக்கம் இறங்கி அதிமுகவுக்கு குறிப்பாக எடப்பாடி பழனிசாமிக்கு நெருக்கடி கொடுக்கின்ற பொழுது இன்னொரு பக்கம் செங்கோட்டையனுடைய விஷயமானது உங்கள் எல்லாருக்கும் தெரியும். அவரும் எம்ஜிஆர் காலத்து அரசியல்வாதி தான். அதையெல்லாம் தாண்டி பாஜகவுடன் கூட்டணி வேண்டாம் என்று எடப்பாடி பழனிசாமி முடிவில் இருக்கின்ற பொழுது, விஜய் வருவார் என்று எதிர்பார்த்து காத்துட்டு இருக்கின்ற போது, எடப்பாடியுடனே இன்றும் இணைந்திருக்கக்கூடியவங்க அடுத்தடுத்து பாஜக தலைவர்களை டெல்லியில் சந்தித்திருக்கிறார்கள். CV Shanmugam தான் வந்து பார்த்தீங்கன்னா பாஜக கூட்டணி வேண்டாமாப்பா, எங்கள் பகுதியில் நாங்கள் தோற்று போட்டோம், அதுக்கு காரணமே பாஜக தான், சிறுபான்மையர் வாக்கு போடலை அப்படின்னு சொன்னார். ஆனால் அந்த CV Shanmugam AIADMK பாஜக கூட்டணி உருவாக போகுது என்ற கருத்தியல் உருவான உடனே பாஜகவினுடைய டெல்லி தலைவர்களை சீக்கிரட்டாக சந்திப்பதாகவும், அதிமுக பாஜக கூட்டணி உருவாச்சுன்னா எனக்கு ஒரு அமைச்சர் பதவி கொடுங்க என்றும் CV Shanmugam கேட்டிருப்பதாக ஒரு தகவல். அவராவது மறைமுகமாக ஆட்களை வைத்து காய் நகர்த்துகின்றாராம். ஆனால் தம்பிதுரை நேராகவே போய் நிர்மலா சீதாராமன் அவர்களை சந்தித்து எனக்கு ஒரு அமைச்சர் பதவி கொடுங்க, நீங்கள் கொண்டு வருகின்ற சட்டத்திட்டங்களை நான் ஆதரிச்சுக்கிட்டு இருக்கிறோம். ரெண்டாவது, அதிமுக பாஜக கூட்டணியானது உருவாக போகுது. கூட்டணி ஆட்சியில் பங்கு வகித்தால்தான் பாஜகவுக்கு எதிராக யாரும் பேச மாட்டாங்க, அதிமுகவில் ஒரு இணக்கமான உணர்வு ஏற்படும், அதனால் எனக்கு ஒரு அமைச்சர் பதவி கொடுத்துருங்கோ அப்படின்னு நம்முடைய தம்பிதுரை அவர்களும் காய் நகர்த்துகின்றார்களாம். அதனால் பாஜக கூட்டணியை விட்டு விட்டு எடப்பாடி பழனிசாமி எங்கும் ஓட முடியாது. ஒரு பக்கம் நம்முடைய சைதை துரைசாமியும் இன்னொரு பக்கம் செங்கோட்டையனும் பாஜக ஆதரவாக களமிறங்குவதே எடப்பாடி பழனிசாமிக்கு தலையில இடியை இறக்குற மாதிரி தான். பிரிந்து சென்றவர்களும் விலகினவர்களையும் சேர்க்கணும் என்று அழுத்தம் தருவது இன்னும் பல பிரச்சனைகளை அதிமுக உருவாக்கும். இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமிக்கு தூக்கம் போச்சு. ஆனால் டெல்லியில் எடப்பாடி பழனிசாமி அனுமதியே இல்லாமல் அடுத்தடுத்த தலைவர்கள் பாஜகவுடைய முக்கிய தலைவர்களை சந்தித்து பதவி கொடுங்க என்று கேட்பது எடப்பாடி பழனிசாமிக்கு பெரிய குடைச்சலாக இருக்கிறது. இதையெல்லாம் வைத்து என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டிங்கன்னா, எடப்பாடி பழனிசாமி இல்லாத ஒரு அதிமுகவை உருவாக்க போகிறாங்க, முடிவெடுத்துட்டாங்க. பாஜக யாருக்கெல்லாம் பதவி வேணுமோ அதை நாங்கள் தரோம், அமைச்சர் பதவியிலிருந்து ஆளுநர் பதவி வரைக்கும் ரெடியாக இருக்குது, நீங்கள் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக காய் நகர்த்தினா மட்டும் போதும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்களாம். அதனால் அமைச்சர் பதவிக்காகவும் ஆளுநர் பதவிக்காகவும் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக சீனியர்கள் களமிறங்கி விட்டார்கள். அதிமுகவில் ஏகப்பட்ட ஏக்நாத் ஷிண்டே இருக்கின்றார்கள். இதை உணர்ந்து கொள்ளாத எடப்பாடி பழனிசாமி பாஜகவுடன் மல்லு கட்டுறாரு அப்படின்னு சொல்கிறாங்க. இதெல்லாம் ஒரு புறம் இருக்கின்ற பொழுது மதுரையில் நேற்று போஸ்டர் ஒட்டப்பட்டிருக்கிறது. அந்த போஸ்டரில் செங்கோட்டையன் அவர்களுக்கு ஒய் பிரிவு பாதுகாப்பு கொடுத்ததுக்காக நன்றி சொல்லி பொதுச் செயலாளர் செங்கோட்டையன் என்று விழித்து போஸ்டர் ஒட்டப்பட்டிருக்கிறது. செந்தில் என்கிறவர் அதிமுகவில் ஒரு ஒன்றிய நிர்வாகியாக இருக்கார். அவர் மதுரையில் போஸ்டர் ஒட்டியிருக்கிறார். அந்த போஸ்டரில் இருக்கக்கூடிய படங்கள் என்பது எடப்பாடி பழனிசாமிக்கு கிளியை தருகிறது. ஏற்கனவே ராஜன் செல்லப்பா பொறுத்த வரைக்கும் நமது ஓபிஎஸ் அவர்கள் அமைதியாக இருந்தார் என்றால் எடப்பாடி பழனிசாமி கிட்ட சொல்லி நான் கட்சியில் சேர்ப்பேன், அதை தவிர எங்களால் வேற என்ன பண்ண முடியும், மேற்கொண்டு எங்கள் பொதுச் செயலாளர் மட்டும்தான் முடிவெடுப்பார் அப்படின்னு பன்னீர்செல்வத்துக்கு ஆதரவாக கருத்தை தெரிவித்தார். இப்போ மதுரையில் ஒட்டப்பட்டிருக்கக்கூடிய போஸ்டரில் ராஜன் செல்லப்பா, நம்முடைய எஸ்பி வேலுமணி, தங்கமணி, கூடவே செங்கோட்டையன் இவங்களுடைய போட்டோவும் போட்டு ஒய் பிரிவு கேட்டகரியில் பாதுகாப்பு செங்கோட்டையனுக்கு தந்ததுக்காக வாழ்த்து தெரிவித்திருக்கிறாங்கப்பா.
ஒருவேளை ராஜன் செல்லப்பா வந்து செங்கோட்டையன் ஆள் என்று எடப்பாடி பழனிசாமிக்கு அடையாளம் காட்ட வேண்டும் என்பதற்காக போஸ்டர் ஓட்டினாங்களா? இல்லை எஸ்பி வேலுமணியும் தங்கமணியும் செங்கோட்டையனுடன் தான் நெருக்கமாக இருக்கிறாங்க. ரெண்டாவது, பிரிந்து சென்றவர்களை சேர்க்க வேண்டும் என்று அவங்களுக்கு எண்ணம் இருக்கிறது. அது மட்டும் இல்லை, பாஜகவுக்கு நெருக்கமாகத்தான் ராஜன் செல்லப்பாவே இருக்கிறாரு. ராஜன் செல்லப்பா பொறுத்த வரைக்கும் ஒரு ஸ்லீப்பர் செல்லு தான். அவர் செங்கோட்டையனுடன் தொடர்பில் இருக்கார், பாஜகவுடன் தொடர்பில் இருக்கார். ஸோ யார் மூலமாக தொடர்பில் இருக்கான்னு கேட்டிங்கன்னா, உனக்கு வலதுகரம் என்று சொல்லப்படுகின்ற எஸ்பி வேலுமணி தங்கமணி உடன் வந்து பாஜகவுடன் நம்முடைய ராஜன் செல்லப்பாவும் தொடர்பில் தான் இருக்கிறாரு. ஸோ மதுரை மண்டலமும் வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக தான் இருக்கிறது. ஆடா பன்னீர் தான் எதிராக இருக்கிறாரு, டிடிவி தினகரன் தான் எதிராக இருக்கிறாரு, சசிகலா தான் எதிராக இருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு இருந்த காலமெல்லாம் போய் எடப்பாடி பழனிசாமியை காப்பாற்றக்கூடியவங்க தென் மாவட்டத்தில் அப்படின்னு நினைக்கிறவங்களே வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி செங்கோட்டையனுடன் தான் இருக்கிறாங்க. அதனால் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆபத்து நெருங்குகிறது. அவர் இல்லாமல் அதிமுக செங்கோட்டையன் தலைமையில் பொதுச் செயலாளர் ஆக்கி செங்கோட்டையனை தேர்தலை சந்திக்க போகிறோம், பாஜக எங்களுக்கு துணை நிற்கும் அப்படின்ற விஷயத்தை தான் எடுத்து காட்டுகின்றார்கள் அப்படின்னு இந்த போஸ்டர் பற்றி சொல்கிறாங்க. அப்படி இல்லையா, மதுரையில் இருக்கக்கூடிய முக்குலத்தோர் சமூகத்தை சார்ந்தவங்க செங்கோட்டையனை கூட நாங்கள் பொதுச்செயலாளர் ஏற்றுக்குவோம், ஆனால் ஒருபோதும் எடப்பாடி பழனிசாமி ஏற்றுக்கொள்ள மாட்டோம் அப்படின்னு அதிமுக தொண்டர்கள் மனநிலை மாறி இருக்கிறது. அதுதான் இந்த போஸ்டராக உருவெடுத்திருக்கிறது. ஸோ எடப்பாடி பழனிசாமி இனிமே காலம் தாழ்த்த முடியாது, பிரிந்து சென்றவர்களை சேர்த்து கொண்டு தான் ஆகணும் அப்படின்னும், அப்படி சேர்க்கலைன்னா அவர் இல்லாத அதிமுக உருவாக்கும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஸோ நேரடியாகவும் மறைமுகமாகவும் பல சீனியர்கள் எடப்பாடி பழனிசாமி தலையில் இடியை இறக்குறாங்க. எடப்பாடி பழனிசாமியும் வந்து பார்த்திங்கன்னா விஜய்க்காக காத்துட்ருக்காரு. ஆனால் பாஜக இந்த பாருங்க, தேர்தல் நெருக்கத்தில் கூட்டணி போட்டோம்னா அதிமுக தொண்டர்களும் பாஜக தொண்டர்களும் நெருங்குவதற்கான வாய்ப்பே இல்லாமல் போயிடும். அதனால் கிட்டத்தட்ட ஒரு ஆண்டுக்கு முன்பாகவே கூட்டணியை நாம் அறிவித்தால்தான் நமக்குள்ளே இருக்கக்கூடிய முரண்பாடுகள்லாம் மறந்து ஒன்றாக வேலை பார்க்க முடியும். ஸோ தயவு செய்து முரண்பாடுகளை களைவதற்காவது வழிவிடுங்க அப்படின்னு அமித்ஷா சொல்வதாகவும், எடப்பாடி பழனிசாமி என்ன நினைக்கிறான்னு கேட்டிங்கன்னா, இந்த கட்சியும் ரெட்டலையும் முடக்கி போடுவேன், இந்த விஷயங்களை அடிப்படையாக வைத்து தானே டெல்லியில் இருக்கிறவங்க நம்மளை மிரட்டிகிட்டு இருக்காங்க, அதனால் நாம் நேரடியாக நீதிமன்றத்துக்கே சொல்வோம் அப்படின்னு சொல்லிட்டு நேற்று நீதிமன்றத்துக்கு போயிட்டு வழக்கை ஒன்று தொடுத்திருக்கின்றார். ஏன்னா இது வரைக்கும் அதிமுக தொடர்பாக எந்த முடிவும் எடுக்கலை, காலம் தாழ்த்தி கொண்டே இருக்கின்றார்கள், தேர்தல் நெருக்கத்தில் வருகிறது. அதனால் தேர்தல் ஆணையமானது அதிமுக தொடர்பான எல்லா விஷயங்களும் முடிவெடுக்க வேண்டும். நீதிமன்றங்கள் எங்களுக்கு ஆதரவாக தீர்ப்பு தந்திருக்கின்ற பொழுது இன்னும் தேர்தல் ஆணையமானது எதற்காக அதிமுக தொடர்பாக ரெட்டலை தொடர்பாக முடிவெடுக்காமல் இருக்கிறாங்க? அதனால் அதிமுக தொடர்பாக விரைவாக முடிவெடுக்க வேண்டும் அப்படின்னு வந்து எடப்பாடி பழனிசாமி வழக்கு தொடுத்திருக்கின்றார். ஒருவேளை நீதிமன்றமானது உத்தரவிட்டால் இரட்டலை தொடர்பாக முடிவை வேகமாக எடுக்கும் தேர்தல் ஆணையம். அப்படி அதிமுகவில் ரெட்டலையை முடக்கி வைக்க வேண்டும், உரிமையியல் நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய வழக்கு முடிகின்ற வரைக்கும். அந்த உரிமையியல் நீதிமன்றத்தில் அப்படி என்ன வழக்கு இருக்குது? அதிமுக யாருக்கு சொந்தம்? பொதுக்குழு நடத்துனது செல்லுமா செல்லாதா? பன்னீர்செல்வத்தை நீக்கிறது செல்லுமா செல்லாதா என்ற பிரதான வழக்கானது உரிமையியல் நீதிமன்றத்தில் நடந்து கொண்டு இருக்கிறது. ஸோ உரிமையியல் நீதிமன்றத்தில் நடந்து கொண்டு இருக்கக்கூடிய வழக்கு முடிகின்ற வரைக்கும் அதிமுக யாருக்குன்னு தெரியாது. அப்படி அதிமுக யாருக்குன்னு தெரியாத போது ரெட்டலை ஏன் நான் வந்து உனக்கு கொடுக்கணும் அப்படின்னு தேர்தல் ஆணையமானது உரிமையியல் நீதிமன்றத்தில் இருக்கக்கூடிய வழக்கு முடியட்டும், அது வரைக்கும் ரெட்டலை முடக்கப்படும் அப்படின்னு சொன்னாங்கன்னா எடப்பாடி பழனிசாமிக்கு வேறு வழியே கிடையாது. பாஜகவுடன் கூட்டணி வச்சுத்தான் ஆக வேண்டும். அதனால் நீதிமன்றத்தை நாடி இருக்கின்றார் தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவிடச் சொல்லி. தேர்தல் ஆணையமானது எவ்வளோ விரைவாக அதிமுக தொடர்பாக முடிவெடுக்க போகுதுன்னு நமக்கு தெரியல. அப்படியே முடிவெடுத்தாலும் எடப்பாடி பழனிசாமிக்கு இவர் பொதுச்செயலாளர்ப்பா, தொண்டர் மூலம்தான்பா தேர்ந்தெடுத்திருக்காங்க அப்படின்னு சொல்ல போதா? இல்லை எடப்பாடி பழனிசாமி கிட்ட தான் சட்டமன்ற உறுப்பினர்களும் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் இருக்கிறாங்கப்பா, பெரும்பான்மை அவர்கிட்ட தான் இருக்குதுப்பா. அதனால் தேர்தல் ஆணையத்தினுடைய நடைமுறைப்படி மக்கள் பிரதிநிதித்துவ சட்டத்தின்படி அதிமுகவுக்கு தான்பா ரெட்டலை, குறிப்பாக எடப்பாடி பழனிசாமிக்கு தான்பா ரெட்டலை அப்படின்னு சொல்லிட்டு ரெட்டலை கொடுக்க போகிறாங்களா? ஆனால் ரெட்டலை கொடுத்துட்டாங்கன்னா அதிமுக பாஜக கூட்டணி உருவாகாது. ஆனால் இன்னொன்றையும் கரெக்டாக சொல்கிறேன் பாருங்க, அதிமுக பாஜக கூட்டணி உருவாகலன்னு வச்சிங்களேன் அதிமுக கட்சி இருக்காது. ரெண்டாவது, எடப்பாடி பழனிசாமி கட்சியில் இருக்க மாட்டார். மூன்றாவது, 2031 நடக்குன்னு நினைக்கிறேன் சட்டமன்ற தேர்தல், அது வரைக்கும் அதிமுக என்ற கட்சியே இருக்காது. ஏன்னா 2026 வெற்றி பெறவில்லை என்றால் மொத்த பேரையும் திமுக இழுத்துடும். இப்போவே வந்து சட்டமன்றத்திலிருந்து பொதுவெளி வரைக்கும் எம்ஜிஆர் பாடல்களை பாடி எங்கள் முதல்வர் தான் எம்ஜிஆருடைய முதல் ரசிகர், எம்ஜிஆருக்கு ரசிகர் மன்றம் வைத்ததே எங்கள் முதல்வர் தான். அதனால் எம்ஜிஆர் தான் எங்கள் தலைவரை அரசியலுக்கு போகிறதா இருந்தால் முழுமையாக அரசியலில் ஈடுபடு, படிக்கிறதா இருந்தால் முழுமையாக படி என்று அரசியல் ஆர்வத்தை ஊட்டினதே வந்து எம்ஜிஆர் தான். ஸோ இன்றைக்கி அதிமுக இருக்கக்கூடியவங்க அத்தனை பேரும் எம்ஜிஆர் கை காட்டின ஸ்டாலினுடன் நீங்கள் பயணிக்க வேண்டும் என்று சொல்லிட்டு இப்போவே எம்ஜிஆர் புகழ்பாட ஆரம்பிச்சிட்டாங்க தேர்தல் வரத்துனால. ஸோ இந்த முறை ஜெயிக்கணும், இல்லைன்னா எடப்பாடி பழனிசாமி காலி. அதற்காக பாஜக கூட்டணி தேவை. பாஜக கூட்டணி அதிமுக ரெண்டும் சேர்ந்தாங்கன்னா தான் திமுக எதிராக இருக்கக்கூடிய எல்லா கட்சிகளும் ஒன்று சேரும். இல்லை என்றால் பாஜக மொத்த பேரையும் தன் கூட்டணியில் இணைச்சிக்கும், அதிமுக மீண்டும் தனித்து தான் நிற்கும். தனித்து நின்றால் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பில்லை. அது மட்டும் இல்லை, 2026 தன்னை பரிசோதிக்காத முன்னாடி எந்த கட்சியுடன் நம்முடைய விஜய் அவர்கள் கூட்டணி வைக்க மாட்டார். அப்படியே அதிமுகவுடன் கூட்டணி என்று சொன்னாலும் சரி, பாஜக ஒருபோதும் விஜயை சும்மா விடாது. அதனால் எடப்பாடி பழனிசாமி இலவ காத்த கிளி மாதிரி விஜய்க்காக காத்திருப்பது ஆபத்தை அவரே விலைக்கு வாங்குவது. ஸோ மொத்தத்தில் எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக போஸ்டர் ஒட்டி இருப்பதும், செங்கோட்டையனை பொதுச் செயலாளராக நாங்கள் ஏற்றுக்கொள்கின்றோம் என்று மதுரை மக்கள் தெரிவித்திருப்பதும் எடப்பாடி தலையில் இறக்கப்பட்டிருக்கக்கூடிய இடி.
இன்னைக்கு எம்ஜிஆர் காலத்து சீனியர்கள் எல்லாம் வெளிப்படையாக எடப்பாடி பழனிசாமிக்கு எதிராக பேசுவதும், அது மட்டும் இல்லை, நம்பிக்கைக்குரியவர்கள் என்று சொன்னவங்கெல்லாம் போய் பாஜக தலைவர்களை டெல்லியில் சந்தித்து பதவி கொடுங்க என்று கேட்பதும் எடப்பாடி பழனிசாமிக்கு தூக்கத்தை கலைத்திருக்கிறது. நீதிமன்றமாவது வந்து ரெட்டலை தொடர்பாக சீக்கிரமாக முடிவெடுங்க அப்படின்னு தேர்தல் ஆணையத்துக்கு உத்தரவிடுகின்றதா, அதன் மூலமாக ஆறுதல் கிடைக்கிறதா என்பதெல்லாம் பொறுத்திருந்து பார்க்கணுங்க. இவ்வளோ நேரம் பார்த்த நண்பர்களுக்கு நானும் நன்றி சொல்லிக்கிறேங்க. நன்றி.